அந்த நாம எழுத்துக்கள் வைக்காம இருந்தாலும் அந்த குழந்தை வீணாலாம் போயிடாது. ஒருவேளை நாம எழுத்துக்கள்ல வச்சுக்கிறவங்க எல்லாம் பெரிய ஆளாவாங்கன்னா நம்ம ஊர்ல தொண்ணூத்தொன்பது சதவீதத்துக்கு ஜாதகம் பார்த்து தான் வைக்கிறாங்க பேர். எல்லாரும் நேரம் கோடீஸ்வரனால வாழணும் அப்படிலாம் இல்லை. என்ன நீங்க பேர் வச்சாலும் உங்க அப்ப வீடியோலாம் பேசுறீங்க சார், வீடியோல வந்து ஒரு ஜாதகத்துக்கு இப்படி இருந்தா இப்படி இருக்கும், இந்த பேர் வந்தா இப்படி இருக்கும்னு சொல்றேனே தவிர இந்த பேரை நான் செலக்ட் பண்ணி கொடுக்கறது கிடையாது. இந்த பேர் இருந்தா உன் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும்னு சொல்றேனே தவிர அதை வச்சு கண்டுபிடிக்கிறேனே தவிர நான் புதுசா ஒரு பேர் வச்சு கொடுக்கறது கிடையாது. இந்த நாம எழுத்துக்கள் வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பெயர் பிடிக்குதோ அந்த பேரை வைங்க. ஏன்னா இந்த பேரை சுமக்கணும்ன்றது விதி. அப்ப இந்த பேர் வந்ததுனாலதான் அப்படி வர, அதனாலதான் நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, நிறைய பேர் அம்பானின்னு பேர் வச்சுக்கிறாங்க. இப்ப லேட்டஸ்டா அம்பானி ஒரு ஆள் அம்பானின்னு பேர் வச்சாலும் நம்ம எப்படி கோடீஸ்வரன் ஆயிர முடியும்? அவங்க அவங்க அப்பா பேர் அம்பானி இருக்கணும் இல்லைங்களா? அப்ப என்னுடைய ஜெனட்டிக் அம்பானியா இருக்கணும், என்கிட்ட காசு இருக்கணும், எல்லாம் இருந்தா தானே நான் கோடீஸ்வரன் ஆக முடியும். வெறும் பேரை மட்டும் வச்சுட்டு கோடீஸ்வரன் ஆக முடியாது. அப்ப பெயர்கள், நான் என்ன சொல்றேன்னா, பெயர்கள் மாற்றுவதால் உங்க வாழ்க்கை மாறுவதில்லை. உங்க வாழ்க்கை மாறுனா உங்கள் பெயர்கள் மாறும். விதி எப்படி போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பெயர்கள் ஆட்டோமேட்டிக்காகவே செலக்ட் ஆகும். அப்போ உங்க ஜாதகத்துல என்ன கிரகங்கள் இருக்கோ அதனுடைய பெயர்கள் தான் வரும். அப்ப நான் அடிக்கடி சொல்றது, இங்க பெயர்கள் வந்து நம்ம வைக்கிறதுனால ஜாதகம் மாறுறது இல்லை. ஜாதகத்துல என்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்களோட, நான் வந்து ஒருத்தருக்கு அறுபது கோடி ரூபா கடன் இருக்கு, அவருக்கு என்ன செய்யறேன்னா பேர் மாத்தி தரேன். அறுபது கோடி ரூபா வரும்னு சொல்லி தானே மாத்தி தரேன். அவருக்கு நான் மாத்தி கொடுத்து அவர்கிட்ட ஆயிரம் ரூபா வாங்குறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா வாங்குறதுக்கு நான் அந்த பேரை மாத்தி வச்சு நான் என்ன செய்யலாம், அறுபது கோடி ரூபாய் நான் சம்பாரிச்சிடலாம். ஒரு எம்எல்ஏ வராரு, எம்எல்ஏ ஆகணும்னு ட்ரை பண்றாரு. சார் நான் எம்எல்ஏ ஆகணும் அப்படிங்கிறாரு. நான் உங்களுக்கு ஒரு பேர் மாத்தி தரேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஐயை தூக்கிட்டு ரெண்டு ஈ போட்டு வரேன். அப்போ நான் அவர் வந்து பெரிய ஆளாயிடுறாரு. அப்படிங்கிறப்ப அவருக்கு நான் மாத்துறதுக்கு நானே என் பேரை மாத்தி நான் எம்எல்ஏ ஆயிடலாம் இல்லைங்களா எங்க ஏரியாவுக்கு. அப்ப இதெல்லாம் அது பிரிகாசன் என்ன நினைக்கிறாங்கன்னா, மலைக்கு குடை போல பரிகாரம்னு ஒருத்தருங்க சொல்றாங்க. ஐயோ மழை வந்தா தான் ஏன் குடை போட, புயல் அடிச்சுக்கிட்டு இருக்கு, உன் குடை நான் உன் வீடே மிதந்துகிட்டு இருக்கு, இப்ப என்னத்த நீ குடை பிடிக்க போற, இதுக்கு அனுபவிச்சாகணும். அப்ப இந்த ஏரியா விட்டு காலி பண்ணி ஓடுன்னு தான் சொல்றாங்க இல்லைங்களா. அப்ப
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் rajanadi ka parthiban சார் தான் நம்ம கூட இருக்காரு, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
குழந்தை பிறந்ததுமே ஃபர்ஸ்ட் ஜோசியர் கிட்ட தான் போறாங்க, என்ன எழுத்துல என் குழந்தைக்கு நான் பேர் வைக்கணும் அப்படின்னு.
ம் ம் ம்
அந்த குழந்தை இப்ப அவங்க சொல்ற எழுத்துலதான் பேரும் வைக்கிறாங்க. அந்த பேருனால அந்த குழந்தையோட வாழ்க்கை மாறும்.
அப்படி இல்லைங்க. இது வந்து நாம எழுத்துக்கள், நட்சத்திர நாம எழுத்துக்கள்ன்றது ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக்கா கொண்டு வரணுன்றதுக்காக செய்யறாங்க. இந்த ப்ரொனவுன்ஸ்ல வந்து அந்த குழந்தைக்கு அந்த வார்த்தைகள் வந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைகளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த நாம எழுத்துக்கள் வைக்காம இருந்தாலும் அந்த குழந்தை வீணாலாம் போயிடாது. ஒருவேளை நாம எழுத்துக்கள்ல வச்சுக்கிறவங்க எல்லாம் பெரிய ஆளாவாங்கன்னா நம்ம ஊர்ல தொண்ணூத்தொன்பது சதவீதத்துக்கு ஜாதகம் பார்த்து தான் வைக்கிறாங்க பேர். எல்லாரும் நேரம் கோடீஸ்வரனால வாழணும் அப்படின்னா இல்லை, என்ன நீங்க பேர் வச்சாலும் உங்க விதியில இருக்கிற பேர் தான் வரும். சரிங்களா? அந்த விதி இப்படி தான் வாழ்க்கை நடக்கும். எனவே வந்து உங்களுக்கு பிடிச்ச பேரை, எனக்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க பேர் வைக்கிறதுக்கு ஆலோசனை சொல்லுங்க. பேர் வைக்கிறதுக்கு நான் ஆலோசனை சொல்றது கிடையாது. அப்ப வீடியோலாம் பேசுறீங்க சார், வீடியோல வந்து ஒரு ஜாதகத்துக்கு இப்படி இருந்தா இப்படி இருக்கும், இந்த பேர் வந்து அப்படி இருக்கும்னு சொல்றேனே தவிர இந்த பேரை நான் செலக்ட் பண்ணி கொடுக்கறது கிடையாது. இந்த பேர் இருந்தா உன் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும்னு சொல்றேனே தவிர அதை வச்சு கண்டுபிடிக்கிறேனே தவிர நான் புதுசா ஒரு பேர் வச்சு கொடுக்கறது கிடையாது. இந்த நாம எழுத்துக்கள் வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பேர் பிடிக்குதோ அந்த பேரை வைங்க. ஏன்னா விதியை தாண்டி நம்மளால பேர் வைக்க முடியாதுன்னு நான் சொல்றேன். அப்ப நாம எழுத்துக்களை வைத்து கொடுப்பதால் மட்டுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மாறுவது இல்லை. அது ஜாதகப்படி வருதே தவிர இதுக்குள்ள ஒரு சிங்க்ரோனைஸ் வரணும். ஏன்னா ஒரு காலத்துல வந்து யாருக்குமே ஜாதகம் கிடையாது. இப்பதான் வந்து உங்களுக்கு ஈஸியா எடுத்துடுறாங்க. ஒரு எண்பதுகள் எழுபதுகள்ல எல்லாம் வந்து ஜாதகங்கள் கொஞ்சமா தான் எழுதுவாங்க. ஆஹ் அதுக்கு முன்னால வந்து ஒரு வீட்டுக்கு பன்னெண்டு பிள்ளை பிறக்கும். மொதல் பிள்ளைக்கு ஜாதகம் எழுதியிருப்பாங்க, அதுக்கப்புறமா எழுத மாட்டாங்க. அப்ப மீதி பிள்ளைகளுக்குலாம் வந்து நட்சத்திரத்தை மட்டும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. சரிங்களா? இப்ப மூணாவது பிள்ளை நாலாவது பிள்ளைக்கு அவங்க அம்மாவுக்கு நட்சத்திரமே மறந்தே போயிருக்கும். அப்ப அந்த நட்சத்திரம் தெரியாது. அப்ப ஆனா வைக்கிறப்ப என்ன செஞ்சிருப்பாங்க, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த லெட்டர்னு வச்சிருப்பாங்க. அப்ப போய் பாக்குறப்ப கார்த்தின்னு சொல்றாங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்துல தான் இருந்திருக்கும்னு சொல்லி ஜோசியர் பலன் சொல்றதுக்காக அவர் என்ன நட்சத்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பேர்களை வைக்க ஆரம்பிக்கிறப்ப ஒற்றுமையாக இருக்குன்னு சொல்லி ஜோசியருக்குள்ள ஒரு சிஸ்டத்தை ரெடி பண்ணிட்டு இந்த நாம எழுத்துக்கள் அப்படிங்கிறத வச்சாங்க. நீங்க பெரிய வருஷாதின் உள்ள பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய நாம எழுத்துக்கள் வேற மாதிரி இருக்கு. ரெண்டு டைப் ஆஃப் நாம எழுத்துக்கள் வைக்கிறாங்க. அது தொடர் எழுத்துக்களாகவும் வைக்கலாம்னு சொல்றாங்க. இதுல வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. எதுக்குன்னா எல்லாத்துக்குள்ளே ஒரு சிஸ்டமேட்டிக்கா கொண்டு வரணும் ஜோசியர்கள் செய்த செட்டப் தானே தவிர இதை வைப்பதால் மட்டும் வாழ்க்கை மாறுவது கிடையாது.
இப்போ நீங்க சொல்லும் பொழுது கூட ப்ரானாலஜி அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா?
ம் ம்
ஒருத்தருடைய பேரை நம்ம உச்சரிக்கிறது மூலமா கூட அவருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும்.
நான் சொல்றதுங்க மாறவே மாறாதுங்க.
ம்.
இப்ப என் பேர் பார்த்திபன் அப்படின்னா என்னுடைய விதி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த பேர் தான் எனக்கு வரும். என் பேரை மாற்றவே முடியாது. ஒருவேளை மாறணும் அப்படின்னா என் ஜாதகத்துல மாறணுன்ற விதி இருக்கணும். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ ஒரு பொண்ணுக்கு வந்து காயத்ரின்னு பேர் இருக்கு. அப்ப காயத்ரின்ற பேர் வந்ததுனால அந்த அந்த பலன் நடக்கல. இந்த பொண்ணுடைய பேர் காயத்ரின்னு இருக்கிறதுனால இந்த ஜாதகத்துல இப்படி இருக்குது, இந்த இப்படி இருக்கிறதுனால தான் காயத்ரின்னு பேர் வந்திருக்குது. இப்படி இருந்தா இந்த மாதிரி வாழ்க்கை நடக்கும்னு நம்ம சொல்றோமே தவிர இந்த பேர் தான் அதுக்கு காரணம். புரிஞ்சுங்களா? அப்ப இவங்களோட விதியே தான். அப்ப இந்த பேரை சுமக்கணுன்றது விதி. அப்ப இந்த பேர் வந்ததுனால தான் இப்படி வர, அதனாலதான் நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, நிறைய பேர் அம்பானின்னு பேர் வச்சுக்கிறாங்க இப்ப லேட்டஸ்டா. அம்பானி ஒரு ஆள் அம்பானின்னு பேர் வச்சாலாம் நம்ம எப்படி கோடீஸ்வரன் ஆயிட முடியும்? அவங்க அவங்க அப்பா பேர் அம்பானி இருக்கணும் இல்லைங்களா? அப்ப என்னுடைய ஜெனட்டிக் அம்பானியா இருக்கணும், என்கிட்ட காசு இருக்கணும், எல்லாம் இருந்தா தானே நான் கோடீஸ்வரன் ஆக முடியும். வெறும் பேரை மட்டும் வச்சுட்டு கோடீஸ்வரன் ஆக முடியாது. அப்ப பெயர்கள் சில குறிப்பிட்ட நோய்களை குறிப்பிடும். இப்போ உதாரணத்துக்கு ஆனந்த் அம்பானின்னு ஒருத்தர் இருக்காரு, அவங்க பையன் இல்லைங்களா? அப்ப ஆனந்த் அம்பானிக்கு வந்து இருக்கக்கூடிய சொத்து, இப்போ நம்ம ஊர்ல ஒருத்தர் ஆனந்த்னு பேர் வச்சுக்கிறாரு, அவரே ஆனந்த் தான் கூப்பிட போறாங்க, இவரே ஆனந்த் தான் கூப்பிடுறாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் பொதுவான ஒரு பிரச்சனை இருக்கும். யாரெல்லாம் ஆனந்த்னு பேர் வச்சிருக்கீங்களா அவங்க வந்து தலையில அடிபடுறது, ஜ எலும்பு ஜாயிண்ட்டுகள்ல பிரச்சனை இருக்கிறது, அப்நார்மலா இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவருக்கும் அதே மாதிரி நோய் இருக்கு.
இங்க இருக்கக்கூடிய ஆனந்துக்கும் அதே மாதிரி நோய் இருக்கும், இல்லைன்னா வரும். இந்த மாதிரி தான் நம்ம கம்பைன் பண்ணி பிடிச்சிக்கணுமே தவிர ரெண்டு பேருக்கும் ஒரே சொத்து நிலைகள் இருக்காது. ஏன்னா அவங்க அப்பா வேற இல்லையா? அப்ப அவங்க அப்பா வேற, அவங்க அம்மா வேற, அவங்களுடைய ஜெனட்டிக் வேற. இந்த பெயர்கள் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை அப்படியே லீட் பண்ணி கொடுத்துட்டே வரும். அதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியா. அப்ப இந்த பேர்களை மாத்தினா சரியாயிருமானா, இப்போ ஒரு பேரை மாற்றும் பொழுது அதே மாதிரி பேர் வரலாம். அல்லது உங்களுடைய விதிகள் பேரை மாற்றும் பொழுது, உதாரணத்துக்கு நான் அடிக்கடி சொல்றது, ஒருத்தருக்கு வந்து சுந்தரம்னு பேர் இருக்கு, சரிங்களா? இல்லைன்னா வந்து சுந்தரம்னு பேர் இருக்கு. சுந்தரம்னா அழகுன்னு அர்த்தம். அப்ப சுந்தரம்ன்ற பேருக்கு வரணும்னா அவர் ஜாதகத்துல சுக்கிரன் வந்து பவர்ஃபுல்லா இருக்கும். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் பவர்ஃபுல்லா இருந்தால் அவர் கல்யாணம் ஆகாது. அப்ப சுந்தரம்ன்ற பேர் இருக்கவங்களா பாத்தீங்கன்னா இருபத்தொன்பது முப்பது வயசு ஆயிரம் கல்யாணம் ஆகிறதுக்கு. இல்லாட்டினா ஏதாச்சும் சிக்கலாகி போயிடும் கல்யாணத்துல. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா முப்பது வயசு ஆயிருச்சு கல்யாணம் ஆகலன்னு சொல்லி ஒரு ஜோசியர்கிட்ட போறாரு. அவர் என்ன செய்யறாருன்னா சுந்தரமூர்த்தின்னு பேர்கள் வாங்கி கொடுக்குறாரு. அப்ப அவர் வந்து நான் பேப்பர்லாம் எழுதி கெசட் எல்லாம் மாத்தி பண்றாரு. மூர்த்தின்னு பேர் வைக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து தலையில அடிபடும். அப்ப இத்தனை நாள் கல்யாணம் ஆகாம இருந்தாரு, இப்போ அவருக்கு தலையில அடிபட்டு இந்த பக்கமா தையல் போட்டு கல்யாணம் ஆகாம சுத்திட்டு இருக்காரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப விதி அதனுடைய ரூட்ல எடுத்துட்டு போகும். அது விதி ஏதாச்சும் செய்யணும்னா பேர் மாத்திக்குமே தவிர நம்ம பேர் மாத்தினதுனால வாழ்க்கை மாறாது. அப்ப ஒரு ஒரு பெயர் மாற்றும் பொழுது, ஒருவேளை நீங்கள் நம்புறது உண்மையா இருந்தா ஒரு பெயர் மாற்றும் போது அதனுடைய பாசிட்டிவ் மட்டும் நடக்காது, நெகட்டிவும் நடக்கும். அப்ப அதனுடைய சிக்கலையும் சந்திக்க தயாரா இருக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, பெயர்கள் மாற்றுவதால் உங்க வாழ்க்கை மாறுவதில்லை. உங்க வாழ்க்கை மாறுனா உங்கள் பெயர்கள் மாறும். விதி எப்படி போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பெயர்கள் ஆட்டோமேட்டிக்காகவே செலக்ட் ஆகும். அப்போ உங்க ஜாதகத்துல என்ன கிரகங்கள் இருக்கோ அதனுடைய பெயர்கள் தான் வரும். அப்ப நான் அடிக்கடி சொல்றது, இங்க பெயர்கள் வந்து நம்ம வைக்கிறதுனால ஜாதகம் மாறுறது இல்லை. ஜாதகத்துல என்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்களுடைய பெயர்கள் வரும். அப்ப உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஜாதகத்துல வந்து சந்திரன் வந்து பவர்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து மதின்னு பேர் வரும். சந்திரனும் சுக்கிரனும் பவர்ஃபுல்லா இருக்கு, அப்ப சுமதின்னு பேர் வரும். சூனா அழகுன்னு அர்த்தம், சுக்கிரன் சேர்ந்துருச்சு, அப்ப சுமதின்னு பேர் வரும். அப்ப ரெண்டும் சேர்ந்தா தான் அந்த பேர் வரும். அப்ப சுமதின்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே சந்திரன் சுக்கிரனுடைய பிரச்சனை, கர்ப்பப்பை கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள், இந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடு காலினுடைய ஜாயிண்ட்டுகள்ல பிரச்சனை இருக்கும். சுமதினு யார் பேர் வச்சாலும் அது இருக்கும். அப்ப இப்படித்தான் நாங்க பிடிக்க வேண்டியிருக்கு. அப்ப ஒரு கிரகம் என்ன பெயர்களால் உற்பத்தி ஆகிறது, அந்த கிரகங்கள் அந்த அந்த ஜாதகத்துல இருக்கும். அந்த ஜாதகங்கள் அந்த கிரகங்கள் பவர் ஆகும்போது அது என்ன பலன்களை கொடுக்கும்ன்ற அடிப்படையில தான் நம்ம அதை அணுகுறமே தவிர ஒரு பேர்னால மாத்தி வைக்கிறதுனால அவரோட விதிகள் மாறாது. ஜாதகத்துல இருக்கிறதா நடக்கும்,
அப்போ நியூமராலஜி படி பேர் மாத்தினாலும் ஒர்க் அவுட் ஆகாது.
ஒர்க் அவுட் ஆகாது. நியூமராலஜிக்காரங்களே பேர் மாத்திட்டே இருக்கிறாங்க. ஆறு வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்துறாங்க. கேட்டா புதுசா ஒன்று கண்டுபிடிச்சிக்கிறேங்கிறாங்க. கண்டிப்பா மாறவே மாறாதுங்க. நான் ஒரு வேளை நான் வந்து மாறுவதாக இருந்தால், இப்போ நான் ஒரு நியூமராலஜிக்காரன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஒருத்தருக்கு அறுபது கோடி ரூபா கடன் இருக்கு, அவருக்கு என்ன செய்யறேன்னா பேர் மாற்றி தரேன். அறுபது கோடி ரூபா வரும்னு சொல்லி தானே மாற்றி தரேன். அவருக்கு நான் மாற்றி கொடுத்து அவர்கிட்ட ஆயிரம் ரூபா வாங்குறதுக்கு ரெண்டாயிரம் ரூபா வாங்குறதுக்கு நான் அந்த பேரை மாற்றி வச்சு நான் என்ன செய்யலாம், அறுபது கோடி ரூபாய் நான் சம்பாரிச்சிடலாம். ஒரு எம்எல்ஏ வராரு, எம்எல்ஏ ஆகணும்னு ட்ரை பண்றாரு. சார் நான் எம்எல்ஏ ஆகணும் அப்படிங்கிறாரு. நான் உங்களுக்கு ஒரு பேர் மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஐயை தூக்கிட்டு ரெண்டு ஈ போட்டு வரேன். அப்போ நான் அவர் வந்து பெரிய ஆளாயிடுறாரு. அப்படிங்கிறப்ப அவருக்கு நான் மாற்றுறதுக்கு நானே என் பேரை மாற்றி நான் எம்எல்ஏ ஆயிடலாம் இல்லைங்களா எங்கள் ஏரியாவுக்கு. அப்போ இதெல்லாம் சும்மா ஒரு ஜாதகத்தில் இருக்கிறதா நடக்கும். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, இதுக்கு முன்னால் இந்த பெண் முதலமைச்சருக்கு ஜோசிக்காரங்க சொன்னதுனால தான் நடந்துச்சுன்னு. அவங்களுக்கு சொல்றது ஜோசிக்காரன் பொண்டாட்டி அவங்க சொல்லி அவங்க வீட்டுக்காரமா முதலமைச்சர் ஆக்கியிருக்கலாம்ல, இல்லைங்களா? அது சாத்தியமெல்லாம் இல்லை. எதையுமே மாற்ற முடியாது வாழ்க்கையில. நாம் ஜோசியத்தின் வழியாக கண்டறிகிறோம், சரிங்களா? இப்போ மழை வருதுன்னு சொல்றாங்க, ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட்னு கொடுக்குறாங்க. இந்த பக்கம் ஃபுல்லா வெள்ளம் வரப்போகுது, இந்த பக்கம் ஃபுல்லா புயல் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. இதனால நம்ம புயலை நிறுத்தவோ மழையை நிறுத்தவோ எதுவுமே முடியாது.
முடியாது.
அதனால நம்ம என்ன பயனடைகிறோம் அப்படின்னா அதுக்கு பிரிகாசனா இருக்கிறோம். அப்ப பிரிகாசனா என்ன நினைக்கிறாங்கன்னா, மழைக்கு குடை போல பரிகாரம்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. ஐயோ மழை வந்தா தான் ஏன் குடை விடும், புயல் அடிச்சுக்கிட்டு இருக்கு, உன் குடை நான் உன் வீடே மிதந்துக்கிட்டு இருக்கு, இப்ப என்னத்த நீ குடை பிடிக்க போற, இதுக்கு அனுபவிச்சாகணும், அப்ப இந்த ஏரியா விட்டு காலி பண்ணி ஓடுன்னு தான் சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப இதுதான் ஜோசியம். அப்ப உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய புயல் வரப்போகிறது, பூகம்பம் வரப்போகுங்கிறத சொன்னா நான் வந்து குடை பிடிக்கலாமா விளக்கேத்தலாமான்னு கேட்டா விளக்கும் சேர்ந்து மிதக்கும் இல்லைங்களா? அப்ப ஆன்மீகம் என்பது வேறு. ஆன்மீகம் என்பது அன்கண்டிஷனல் லவ். இறைவனுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய லவ் அது. அந்த லவ்ல வந்து எனக்கு எந்த ஒரு கண்டிஷனுமே கிடையாது. அந்த இறைவன் வந்து இப்போ என்னுடைய வாழ்க்கையை யார் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க? உங்க வாழ்க்கையை இறைவன் தான் டிசைன் பண்றாரு, என்னுடைய வாழ்க்கையை இறைவன் தான் டிசைன் பண்றாரு. அப்ப என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துன்பத்தை யார் டிசைன் பண்ணது? அதுக்கு மட்டும் வேற ஒருத்தர் அனுப்பிச்சு விட்டுருக்காங்களா என்ன?
இல்ல,
அதே இறைவன் தானே. அப்ப எல்லாமே இறைவன்கிறப்ப எனக்கு பிடிக்காததை மட்டும் நான் வந்து என்ன பண்றேன், கரெக்ஷன் பண்றேன். இப்போ வந்து எனக்கு ஹார்ட் எத்தனை தடவை துடிக்கணும்னு சொல்லி நான் ஏதாச்சும் ரெக்வஸ்ட் போட்டேனா, எழுதி பேப்பரில் எழுதி மாலை போட்டேனா, எனக்கு வந்து ஒரு நிமிஷத்துக்கு இத்தனை எண்பது தடவை துடிக்கணும் அப்படின்னு, லங்ஸ் எப்படி ஒர்க் பண்ணணும், கண் எப்படி ஒர்க் பண்ணணும், எதுவுமே கேட்கல. எல்லாமே இறைவன் தான் கொடுத்துருக்காரு. எனக்கு ஒரே ரெண்டு கார் மட்டும் வேணுன்றதை மட்டும் போய் இறைவன்ட்ட கேட்டால் என்ன அர்த்தம்? அது வந்து கண்டிஷனல் லவ், அது இல்லை. அது அதனால தான் என்ன செய்யறேன்னா நான் பக்தியையும் ஆன்மீகத்தையும் ஜோசியத்தையும் ரொம்ப ஒட்ட வர்றது இல்லை, ஓகேங்களா? அப்போ இது வந்து விதி, இது மாறவே மாறாது. என்ன மாறினாலும் மாறாட்டினாலும் இறைவன் மேல இருக்கக்கூடிய அன்பு அது தனியாகவே இருக்கட்டும் அப்படிங்கிறதான். அப்போ இந்த பேர் மாத்துறது, நியூமராலஜியில் நம்பர் மாத்துறது, இதனால யாருடைய வாழ்க்கையும் மாறப்போவதில்லை. நியூமராலஜியில் நம்பர் மாத்தினா அர்த்தங்கள் மாறாது. உதாரணத்துக்கு பிருந்தா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. பிருந்தாவுக்கு வந்து பிஹெச்ஐ போடலாம், பிஐ போடலாம், டிஹெச்ஏ, பிடிஹெச்ஏ போடலாம், இல்லைன்னா பிடி பிஐடிஏ போடலாம், என்ன வேணாலும் போட்டுக்கோங்களேன். பிருந்தான்னு ஆரம்பிக்கிறதுக்கு எப்படியோ எழுதுறீங்க, எப்படி எழுதுனா அது பிருந்தா பிருந்தா தானே. பிருந்தாங்கிறது துளசி. துளசியை நீங்க எந்த ஸ்பெல்லிங்ல போட்டு எழுதினாலும் துளசி துளசி தானே. நம்ம சொல்ல வரக்கூடிய குறிப்பிடக்கூடிய அந்த பொருள் பொருள் தானே. நம்ம ஜாதகத்துல குறிப்பிட வேண்டியது புதனை தான். அப்ப பிருந்தான் பேர் வந்தா புதன் வரப்போகுது, அவங்களுக்கு பெண் குழந்தை வழியாக பிரச்சனை வரப்போகுது, இவங்களுக்கே குடும்பத்துல கணவனால பிரச்சனை வரப்போகுது பிருந்தான் பேர் வச்சா. அப்ப இவங்களுக்கு எத்தனை இ போட்டு எத்தனை ஏ போட்டு எத்தனை ஐ போட்டாலும் இவங்களுடைய வாழ்க்கை பிருந்தாவா தான் இருக்க போகுது இல்லைங்களா? அப்ப இந்த நியூமராலஜி என்பது ஒரு ட்ரை தானே தவிர, ஏன்னா நியூமராலஜியை இங்க சொன்ன இந்த சில ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் நியூமராலஜி, வெளிநாட்டுல இருந்து வந்த ஒருத்தர் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், இங்க வந்து வைத்தியநாதன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தான், ரெண்டு பேர் தான் சேர்ந்து இதை ஹேண்டில் பண்றாங்க. இவங்களே இதுல ஃபெயில் ஆயிருக்காங்க.
சரிங்களா? அதுவும் இல்லாமல் நியூமராலஜி என்பது ஜோசியத்துக்கு அப்பாற்பட்டது. ஜோதிடம் என்பது அஸ்ட்ராலஜி. இந்த நியூமராலஜி அப்படிங்கிறது வேற ஆலஜி இது, ஓகேங்களா? வேற இயல் இது. அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது கிரகங்களை கையாள்வது, கிரகங்கள் வழியாக பலன் கூறுவது மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல வந்து நிறைய மக்களுக்கு குழப்பம் இருக்கு. அவங்களுக்கு குழப்பங்கிறது வந்து அவங்களோட ஆசையினாலையும் ஜோசியர்கள் சரியாக ஹேண்டில் பண்ணாதனாலே வரக்கூடியதான தவிர கொஞ்சம் சொன்னா புரிஞ்சுக்குவாங்க மக்கள். ஏன்னா அவங்களுக்கு புரியாதனால தானே இதுல குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ நம்மளோட விதி எதுவோ, இப்போ நான் என்ன பேர் மாத்தினாலும் என்னுடைய நான் நான் ஒன்றும் சென்னைக்கு கலெக்டர் ஆயிட முடியாது இல்லைங்களா? அவ்வளோதானே, என்னுடைய விதிக்குள்ள தானே ஓட முடியும். அதை நான் வந்து ஏத்துக்கிட்டு வாழ்வதால் இதுல சந்தோஷம் கிடைக்குது எனக்கு அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன்.
இப்போ எனக்கு என்ன டவுட்னா, ஒருத்தருக்கு நவீன் அப்படின்னு பேர் இருக்குன்னா அவர் வந்து நவீன் அப்படி கூப்பிடாத, நவீன் அப்படி கூப்பிடு, வீன்னா வீணா போயிடுவாங்க.
ம் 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 ம்
அதே மாதிரி ஸ்ரீஜித் அப்படின்னா ஜித் வெற்றி, ஆ அது ஓகே அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 இல்லை, அது பேர் வச்சுட்டாங்க இல்லைங்களா?
இந்த மாதிரி சொல்றவங்களுக்கு என்ன சொல்றது?
ஸ்ரீஜித் அப்படின்னு வச்சுட்டாலே ஸ்ரீ அப்படின்னா சுக்கிரன், ஜித்னா செவ்வாய். சுக்கிரன் செவ்வாய் இணைஞ்சிருந்தா தான் ஸ்ரீஜித்னு பேர் வரும். ஸ்ரீஜித்னு பேர் வச்சா அவங்க வீட்டில் ஒரு மலர்களுடைய பேர் இருக்கும். அப்போ இதெல்லாம் இயற்கையாகவே வரும். அப்போ நீங்கள் வந்து உங்கள் பேரை மாற்றலாம், உங்கள் அப்பா பேரை மாற்றுவீங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ என் பேர் இது இருக்குன்னா என் பேர் மட்டும் இங்கே இயங்கலை, எங்கள் அப்பா பேர், என்னை சுற்றி இருக்கவங்க பேர்லாம் சேர்ந்து தான் இயங்குது. அப்போ என்ன என் பேரை மாற்றினா நான் ஊரில் என் என்னுடைய ஃப்ரெண்டு, என்னோட சுற்றி இருக்கவங்க, என்னோட குடும்பம், பொண்டாட்டி பிள்ளை எல்லா பேரையும் மாற்றினா தான் அங்கே ஜாதகம் மாறும்னு நம்ம எடுத்துட்டா கூட எல்லாத்தையும் மாற்றணும். நீங்கள் சொன்ன மாதிரி நவீன் அப்படி இல்லாமல் நவீன் அப்படின்னு வச்சாலும் என்ன வச்சாலும் நவீன் அப்படிங்கக்கூடிய விஷயம் வந்து நவீனம் தான் இல்லைங்களா? நவீன நவீனத்தான் நம்ம வேற வேற பேர்ல கூப்பிடுறோம். அதில் வந்து திரி திரி தனித்தனியாக பிரிக்க தேவையில்லை. நான் வரும்போது பார்த்தேன், ஏதோ ஒரு சமுத்திரம் அப்படிங்கிறத வந்து முத்திரம்னு எழுதி வச்சிருந்தாங்க, சாவம் முன்னால போட்டு இல்லைங்களா? அப்போ இதை இப்படிலாம் பிரிக்க கூடாதுல்ல. தங்கப்பா தக்கம்னா பிரிக்கிறது ஒரு படத்துல பிரிக்கிற மாதிரி தங்க பதக்கம் தான் பிரிக்கணும். அப்போ நவீன போய் எதுக்கு வீணுன்னு பிரிக்கணும்? நவீன்னா நவீனம், நவீனம்னு பேர் வர்றதுக்கு வந்து ஜாதத்துல வந்து சந்திரனும் புதனும் சேர்ந்து தான் நவீனம்னு பேர் வரும். நவீனம்னு பேர் வந்து அவங்கள சுத்தி வந்து துர்கான்னு ஒரு பேர் இருக்கும். அடுத்து வந்து அபிராமி, அபினேஷ், வினோத், வினோதா இந்த மாதிரி பேர்கள்லாம் அந்த குடும்பத்தில் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி வரும். யாரெல்லாம் நவீன் பேர் வச்சிருக்காங்களோ அவங்கள சுற்றி இருக்கவங்கள அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுல சொட்டை விழுந்துரும். சரிங்களா? இவர் என்ன வின்னுன்னு கூப்பிட்டாலும் சரி வீணுன்னு கூப்பிட்டாலும் சரி சொட்டை விழுகிறது விழுகிறதா, ஓகேங்களா? அப்போ இதுதான். அப்போ ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அவருக்கு பெயரை கொடுக்கிறது. நம்மளா போட்டுக்கிட்டு அப்போ ராக் அப்படின்னா எரு கல் அப்படின்னு சொல்றாங்க, ராகேஷ் அப்படின்னா கல் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, எல்லாமே வந்து எதை குறிக்கின்ற பியூரா போகணும். பாட்டு பாட்டா பிரிக்கலாம் கூடாது இல்லைங்களா? அப்ப ஒரு ஒரு முழுமையான பெயர்களை பிரிக்கணும். அப்ப பாதி பாதியா குழப்பமா பிரிக்கக்கூடாது. ஒரு பேர் என்ன விளக்கங்களை கொடுக்கிறதோ, எதை சுட்டுகிறதோ அந்த விஷயங்கள் வாழ்க்கையில் சிக்கலாக மாறும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த கிரகங்கள் எதுவோ அதை கண்டுபிடிக்கிறோம், அந்த கிரகத்துக்கான பலன்களை நம்ம சொல்றோம்.
இப்போ நீங்க சொல்லும் பொழுது ஒரு பேரை வச்சு அவருடைய அவருக்கு பலன்கள் சொல்லிடலாம்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ ஒரு ஒரு பேருனால இவர் ஓஹோன்னு இருக்காரு அப்படின்னா அது எந்த மாதிரியான பேர்களா?
எல்லா பேருக்கும் பிரச்சனை இருக்குங்க. இப்போ எந்த பேருமே இப்போ எல்லா துறையிலுமே எல்லா பேர்களுமே சக்சஸ் ஆன ஆளுகள் இருக்காங்க, நம்ம என்ன சொல்றோம் நாங்க, இப்போ ஒரு ஒருத்தர் ஒரு கடை நகை கடை வச்சுக்கிறார், ஒருத்தர் பாத்திர கடை வச்சுக்கிறார், ஒருத்தர் ஹோட்டல் கடை வச்சுக்கிறார். மூணு பேருக்குமே ஒரே பேர் இருக்கலாம். ஆனா மூணு பேருக்கும் ஒரே பிரச்சனை இருக்கும். கடை எதுக்கு வச்சிருக்காரு, அவருடைய ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் என்ன, அவர் எவ்வளவு சத் சொத்து வச்சிருக்காருன்றது இங்க சப்ஜெக்ட் கிடையாது. மூணு பேருக்கும் ஒரே பிரச்சனை வந்து நிற்கும். மூணு பேருக்குமே ரெண்டு கல்யாணம் ஆகும். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவருடைய வாழ்க்கைக்கும் கல்யாணத்துக்கும் தொடர்பு இல்லை, இவருடைய ஃபினான்சியல் ஸ்டேட்டஸுக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை. இவர் அதே பாத்திர கடை தான் வச்சிருப்பார், இவர் அதே மளிகை கடை தான் வச்சிருப்பார், இவர் அதே தங்க நகை கடை தான் வச்சிருப்பார். ஆனால் ரெண்டு மூணு பேர்த்துக்கும் சொன்ன ஒன்று சொன்ன மாதிரி ரெண்டு திருமணங்கள் நடக்கும். அப்போ இது மாதிரி சிம்லராக என்ன நடக்கும்ன்றதை நான் சொல்றேன். அப்போ எல்லாத்தையுமே ஒரு லைஃப் ஒரு ஒரு ஜாத ஒரு பேரை வச்சு சொல்லிட முடியாது. இந்த பர்டிகுலர் பேர் இந்த சப்ஜெக்ட்ல இவர் அடி வாங்க வைக்கும் அப்படிங்கிறத சொல்றோமே தவிர மொத்தத்துக்கு ஒரே மாதிரியே எல்லாத்தையும் ஜெராக்ஸ் காப்பி மாதிரி போட முடியாது பேரை வச்சுக்கிட்டு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு அதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த ஜீனு, ஜெனட்டிக்கு, அவங்க அப்பா அம்மா அவருடைய சூழல்கள் எல்லாம் வச்சு தானே முடியும்.
ஒரு கியூரியா கியூரியாசிட்டியில கேட்குறேன் சார், உங்க பேரு பார்த்திபன், உங்களை மாதிரியே பார்த்திபன் பேர் வச்சிருக்கவங்களுக்குலாம் என்ன மாதிரி கனெக்டிவிட்டி இருக்கும்?
ம் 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 குரு செவ்வாய் சேர்ந்தா பார்த்திபன். பாரு அப்படின்னா வந்து சந்திரன், ஓகேங்களா? தீபன்னா வந்து சூரியன். சந்திரன் சூரியன் இணைவோ அல்லது குரு செவ்வாய் இணைவோ இருந்தால் பார்த்திபன் பேர் வரும். குரு செவ்வாய் இணைவு இருந்தாலே வந்து வழக்குகள் வரும்னு சொல்றாங்க. அப்ப பார்த்திபன் யார் பேர் வச்சிருந்தாலும் அவங்க ஏதாச்சும் ஒரு கேஸையோ பஞ்சாயத்தையோ சந்திச்சே ஆகணும். சந்திரனும் சூரியனும் சேர்ந்துச்சு அப்படின்னா அம்மாவுடைய அன்பு குறை அதிகமாகி அப்பாவுடைய அன்பு இல்லாமல் போயிடும். அப்பாவுடைய அன்பு இல்லாமல் அம்மா தான் குடும்பத்தை வழி நடத்துவாங்க. அப்போ பார்த்திபன் பேர் சொல்லி யாரை வேணாலும் பாருங்க, அவங்க அம்மா தான் டாமினண்டா இருப்பாங்க. பார்த்திபன் அப்படிங்கும்போது தீபன் பேர் வரும்போது அவங்க வந்து சொந்த தொழில் போவாங்க. எங்கேயாச்சும் வேலைக்கு போனால் அந்த வேலையை விட்டுட்டு ஒரு பிசினஸ்க்கு போயிடுவாங்க, இல்லைன்னா கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவாங்க. இது மாதிரி தான். அப்போ என்னன்னா பார்த்திபன் பேர் வச்சா இதுதான் நடக்கும். அப்போ இது மாதிரி நடக்குமே தவிர ஆனால் எல்லாரும் ஒரே தெருவுலேயே ஒரே வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தவங்களும் அவங்க அவங்களுடைய சுச்சுவேஷன்ல இருந்தாலும் கூட இப்போ எனக்கு கேஸ் எப்படி வந்துருச்சு அப்படின்னா வேற மாதிரி வரும். அவருக்கு டிவோர்ஸ் கேஸ் வரும். எனக்கு வந்து ஏதாச்சும் ஒரு டிஸ்பியூட், ஏதாச்சும் ஒரு லேண்டு சம்மந்தமான டிஸ்பியூட் வரும். இன்னொருத்தருக்கு வந்து அடிதடி கேஸ் வரும். ஆனால் வேற வேற இதாக இருந்தாலும் ஒரே சப்ஜெக்ட்ல போகிறது. அப்போ குரு செவ்வாய் இணைந்தா துரோகங்களை சந்திக்கிறது, எவனையாச்சும் நம்பி எதையாச்சும் செஞ்சு துரோகங்களை சந்திக்கிறது. எல்லா பார்த்திபனும் இப்படி ஒன்று சந்திச்சு தான் வருவாங்க. அப்போ எல்லாமே இப்படிதான். அப்போ உடனே வந்து நான் இந்த பார்த்திபன் ஜோசிக்காரர், இன்னொரு பார்த்திபன் நடிகராக இருக்காருன்னா அவர் அவர் ஒரு துறையில ஒரு டைப்பா இருப்பார், நானும் என் துறையில நான் ஒரு டைப்பா இருப்பேன் இல்லைங்களா? அப்ப இந்த குணங்கள் எப்படி பேர் வச்சாலும் அந்த குணங்கள் வரத்தான் செய்யுது. அவங்களுடைய அந்த இன்டீப்பான லைஃப்ல ஒரு சின்ன சேஞ்சஸ் வருது. அப்ப இதே மாதிரி எல்லா பேர்களையும் பிரிக்கலாம். இப்போ பார்த்திபன் பேர் வச்சா அவங்களோட யார் யார் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா பேர் வச்சா அவங்கள மட்டும் சொல்லுவோம்னு நினைக்கிறீங்க. ஒரு பேரை சொன்னா அவங்க குடும்பத்துக்குள்ள யார் யார் இருப்பாங்க, என்னென்ன பேர்கள் உங்களால் லிங்க் ஆகுன்ற எனக்கு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நான் இதே வேலையா சுத்துறேன் இல்லைங்களா? இப்போ இப்போ இந்த பேர் இருந்தா இந்த மாதிரி பேர்களை சந்திப்பீங்க, இந்த மாதிரி பேர்களை சந்திக்கிறப்போ உங்கள் வாழ்க்கையில் இது மாதிரி சம்பவங்கள் நடக்கும்ன்றதுலாம் எனக்கு தெரியும். அப்போ வெறுமனே நீங்கள் இந்த ஒரு இன்டர்வியூல சின்னதாக தானே என்கிட்ட கேட்க முடியும். ஒரு பேர் இருந்தால் எப்படி சார் நடக்கும்னு கேட்கலாம். அப்போ பார்த்திபன்ற பேர் என்ன பேரை சந்திக்கிற போது இவருக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கும். இப்போ பார்த்திபன்றவர் வந்து மூர்த்தின்னு ஒரு ஆளை சந்திப்பார். அந்த மூர்த்தின்ற ஆளை சந்திக்கும் போது இவருக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடக்கும்னு நான் சொல்லுவேன். அப்போ பார்த்திபன் வந்து எந்த மூர்த்தியை, ஒருத்தர் ஒருத்தர் கிருஷ்ணமூர்த்தியை சந்திக்கலாம், ஒருத்தர் விநாயகமூர்த்தியை சந்திக்கலாம், ஒருத்தர் ராமமூர்த்தியை சந்திக்கலாம். அவங்க சந்திக்கக்கூடிய ஆளை பொறுத்து இவருடைய ஆக்சிடென்ட் வேற மாதிரி நடக்கும், சரிங்களா? அப்ப யார் இந்த பார்த்திபன்ற வெங்கடேசன்ற அவளை சந்திக்கிறாரு, வெங்கடேஷ் ஏமாத்துறாரு.
அப்போ வெங்கடேஷ் எல்லா வெங்கடேஷ் ஏமாத்துவாங்கன்னா அந்த வெங்கடேஸ்வருடைய சொந்தக்காரங்க பேர் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். அப்போ இது மாதிரி உங்களுடைய பேர் வேற எல்லாருடைய பேருக்கும் நான் இப்படி தான் பலன் சொல்கிறேன். அப்போ வெறுமனே ஜாதகத்தை கையில் வச்சுக்கிட்டு பேரை சொல்லும் பொழுது இன்னும் அதிக தகவல்கள் எங்களுக்கு கிடைக்குது. அப்போ பேர்கள் மட்டுமே காரணம் இல்லை, பேர்களை சுற்றி இருக்கக்கூடிய கதைகள், எங்களுடைய அனுபவங்கள், அவருடைய கிரக நிலைகள், இதெல்லாம் வச்சு நம்ம சொல்கிறோம். இந்த பேர்னால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, இப்போ ரெட்டை குழந்தைகள் ஒரே செகண்ட்ல பிறந்த நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் கேப் இருக்கும், மூணு செகண்ட்ல கேப் இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் இருக்காங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஜாதகம் தான் இருக்கும். இந்த உப நட்சத்திரம் உப நட்சத்திரம்னு சொல்லிட்டு கேபியில் பிரிக்கிறோம் அதுன்னு சொல்லுவாங்க. அவங்களால பலன் சொல்லவே முடியாது, சும்மா உருட்டலாம் பலன் சொல்லலாம். ஆனால் ஒரே ஜாதகமாக இருந்தாலும் பலன்கள் ஒரே இதாக இருந்தாலும், இப்போ ஒருத்தருக்கு வந்து ராமன்னு பேர் இருக்கு, ஓகேங்களா, ஒருத்தருக்கு லட்சுமணன் பேர் இருக்கு. ராமன் அப்படிங்கிறவருக்கு புதனும் சந்திரனும், லட்சுமணன்றவருக்கு பியூரா சுக்கிரன் தான். இவருடைய பிரச்சனை வேற, இவருடைய பிரச்சனை வேற. அப்படிங்கிறப்ப பேரை வச்சு அவருடைய வாழ்க்கை நம்ம என்ன பண்ணிடலாம், அப்படியே ஈஸியா பிரிச்சு அவருடைய ஜாதகத்தை ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்ப அந்த பெயர்கள் என்பது இந்த ஜாதகத்தை எப்படி கையாளுவது என்ற ஒரு ஒரு சின்ன ஒரு டெக்னிக் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. அதனால வந்து எல்லாத்தையுமே நாங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஒரு ஜாதகத்தை வெறுமனே ஜாதகத்தை வச்சு பார்க்கறதுக்கும் அதோட உங்களுடைய பேரினுடைய சப்ஜெக்டை வச்சு பார்க்கறதுக்கும் இன்னுமே வந்து ஒரு ஒரு ஐம்பது சதவீதம் பூஸ்ட் கிடைச்ச மாதிரி நாங்கள் பார்க்குறோம்.
இப்போ நீங்க சொன்ன பெயர்கள் எல்லாமே ஹிந்து சமூகத்துல இருக்கவங்க பெயர்களா இருக்கு.
ம் ம் ம்
ஆஹ் இஸ்லாமிய சமூகம், கிறிஸ்தவ சமூகத்துல இருக்க பெயர்களுக்கும் நீங்க பலன்
ம் ம் கஸ்டமர் யார் வராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவேன். நான் ரூஃபி ராணான்னு யார் யாருன்னு கேட்பேன், அப்துல் ரஹ்மான் யார் இருக்கான்னு கேட்பேன், ரஃபீக்னு யார் இருக்காங்கன்னு கேட்பேன். ரஃபீக் எங்கள் அண்ணன் சார்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஏன்னா ரஃபீக் என்பது சூரியனுடைய பெயர். அப்துல் அப்படிங்கிறது அப்துல்னா அடிமைன்னு அர்த்தம், அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிற இறைவனுக்கு அடிமைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் வந்து வேலுன்னு கூப்பிடுறீங்க, சக்தி வேலுன்னு கூப்பிடுறீங்க. கிறிஸ்டியன்ல இமானுவேலுன்னு இருக்கு இல்லைங்களா? அங்கே வேலு வந்துடுது. பெல் ரிங்ஸ்ன்னு இருக்கு, நீங்கள் மணின்னு கூப்பிடுறீங்க, அவங்க பெல் ரிங்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லைங்களா? பெல் ரிங்ஸ், இமானுவேலு. அப்போ எல்லாத்துக்குள்ளேயுமே இந்த கிரகங்களை பிரிக்கிறோம், எல்லாத்துக்கும் காரணங்கள் பிரிக்கிறோம். இந்த பேர்கள் உருவானதுக்கான காரணங்களே அவங்க சொல்றாங்க, அதையும் நம்ம வச்சு பிரிக்கிறோம். இங்க மேரி அப்படின்னு சொல்றாங்க, அவங்க மாரின்னு சொல்றாங்க. ரெண்டுமே சுக்கிரனுடைய பேர் தான். அப்போ ஒரு கிரகத்தை வைத்து இந்த பலன்களை பிரிக்கும் பொழுது எல்லா மதங்கள்லையும் இந்த கிரகங்களை இந்த பலன்களை கூற முடியும்.
இன்னும் கேட்கறதுக்கு நிறைய கேள்விகளும் இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்த நேர்காணல்ல பேசலாம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.